வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க இலவசமாக விளம்பரப்படுத்தி தந்துட்டுருக்குறேங்க. சேனலை தொடர்பு கொள்ளுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. வாஷிங்டன் நகரில் இருக்குதுங்க. இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு கண்டிப்பாக பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் பஸ் ஸ்டாப் பக்கமாக இருக்குங்க. ஸோ வடக்கு பார்த்து சைட்டுங்க. இது பாருங்க, portico. So four seated car நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்குறாருங்க. அடுத்து தண்ணி தொட்டி, போரு. ஸோ தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. அடுத்து வெளியே வந்து ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. அந்த பாத்ரூம் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காரு. ஸ்டெப்ஸு கீழே பொதுவாக சின்னதாக வருங்க. பட் இவர் வந்து நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காரு. ஸ்டெப்ஸை தூக்கி மேலே பெருசு பண்ணி கொடுத்துருக்காருங்க. இங்கே பாருங்கள், சுற்றியுமே நல்லா பெருசாகவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அடுத்து பதினாறுக்கு பதினாறு hall, fall ceiling work, cupboard work, டிவிக்கு தேவையானது, சாமிக்கு தேவையான கபோர்டு ஒர்க்கும் எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. ஸோ நல்லா ஹால் நீட்டாக சூப்பராக பண்ணியிருக்காருங்க. அடுத்து நம்ம கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ எந்த வேலையும் நம்ம எக்ஸ்ட்ரா வேலையும் செய்ய தேவையில்லைங்க. ஸோ ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்கிறாரு. பொதுவாக சின்னதாக கட்டுவாங்க ஒவ்வொருத்தரும். பட் இவர் நல்லா கம்ஃபர்டபுளாகவே கட்டியிருக்கிறாருங்க. பாருங்கள், எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம், டைனிங் டேபிள் கூட உள்ளே வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. அடுத்து மாஸ்டர் பெட்ரூம். இதுலேயும் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காருங்க. பத்துக்கு பதினாறு. ஸோ இதுலேயுமே எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டாரு. பாருங்கள், எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுட்டாரு. அடுத்து பாத்ரூம். இதுவும் பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காரு. அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில். இதுக்கான ஷவர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாருங்க. ஸோ ரொம்ப அருமையான வீடுங்க. இதோட ப்ரைஸ் நாற்பத்தி அஞ்சு லட்சம், ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். அடுத்து இங்கே பாருங்க, இந்த மாஸ்டர் இந்த பெட்ரூமுக்கும் பத்துக்கு எட்டு அளவு. இதுவும் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி வச்சுட்டாருங்க. ஸோ யாருக்காவது வீடு தேவை, நல்லா கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் வேணுன்னா கண்டிப்பாக இந்த சேனல் தொடர்பு கொண்டு இதை வாங்குங்க. இது ஒரு செங்கல் கட்டடம். நிறைய பேர் கேப்பிங் டவுட்டு. ஸோ அதை எப்போயும் சொல் கிளியர் பண்ணிட்டேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.